உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம். இது வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சது தான். அது இதில் பார்த்திங்கன்னா பிழைப்பு தேடி தொழில் ரீதியாக நம்ம வந்து தற்சமயம் வந்து கோயம்புத்தூருக்கு நம்ம இடம்பெயர்ந்துட்டோம் சென்னையிலேருந்து. இப்போ நம்ம கோயம்புத்தூர் இடம்பெயர்ந்ததுக்கப்புறம் அடிக்கடி நம்ம ஊருக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தேவகோட்டை நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம ஊருக்கு போகிறோம்னா நம்ம தேவகோட்டை அல்லது காரைக்குடி தான் முக்கியமான சந்திப்பு. அது அங்கே தான் நம்ம பேருந்து மாறி நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பெரும்பாலும் கோயம்புத்தூர் செல்ல வேண்டுமென்றால் காரைக்குடி அல்லது தேவகோட்டை ஆகிய பகுதிகளில் தான் நம்ம ஒரே பேருந்தை நம்ம பிடிச்சி அப்படி இல்லைனா மாறி போகிற மாதிரி இருந்தால் நம்ம போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதுதான் சரியான வழியாகவும் அமைந்தது எளிதில் நம்ம பேருந்துகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை கொரோனாவுக்கு முந்தைய சமயங்களில் வந்து காரைக்குடியிலிருந்து சரி தேவகோட்டையிலிருந்து சரி, பெரும்பாலும் தேவகோட்டையிலேருந்து 2 பேருந்துகள் இயக்கப்பட்டிருந்தாங்க. 2+2, அதாவது 2 சீட்டு 2 சீட்டு 2 பக்கமும் இருக்கக்கூடிய பேருந்துகள் வந்து இயக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேருந்து கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு கொரோனா அந்த சம்பவங்கள்லாம் முடிந்து இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்பும் போதும் அரசாங்கம் எல்லாமே திரும்பும்போது அந்த பேருந்து தடம் வந்து நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி பேருந்து இயக்கப்படாமல் அன்ரிசர்வ் பேருந்து, அதாவது முன்பதிவு செய்ய முடியாமல் எப்போ போகிறோமோ அப்போ பேருந்து இருந்தால் ஏறி போய்க்கலாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டு இருந்து. இப்போ நம்ம வந்து தொடர்ந்து நம்ம கோயம்புத்தூருக்கும் நம்ம ஊருக்கும் அடிக்கடி பயணம் செய்து வந்துட்டு இருக்கும்போது நமக்கே ஒரு சந்தேகம் வந்தது. நம்ம தனியாக போகிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, டக்குன்னு போயிட்டு வந்துடும். நம்ம அரசு பேருந்து வந்து முன்பதிவு செஞ்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிடுறோம் நம்ம ஊருக்கு போகணும்னா நம்ம அந்த மாதிரி சூழ்நிலை என்ன பண்ணலாம் அப்படி பார்க்கும்போது தேடி பார்க்கும்போது நம்ம tnsetc வெப்சைட்டில் வந்து முன்பதிவுக்கு பேருந்துகள் ஏதாச்சும் இருக்குதான்னு சொல்லி பார்க்கும்போது பேருந்துகள் எதுவுமே காட்டலை அதில். அதுவும் இல்லாமல் அதற்கு முன்னாடி வந்து அந்த பேருந்துகள் இருந்திருக்கு. ஆனால் கொரோனாக்கு அப்புறம் அந்த பேருந்துகள் வந்து இயக்குவதை நிறுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு பெரிதும், நமக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலான மக்கள் சென்னைக்கு அடுத்தபடியாக பிழைப்பு தேடி வருவது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை இந்த போன்ற இடங்களுக்கு தான் நிறைய பேர் வராங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கோயம்புத்தூர்ல வந்து முன்பதிவு செய்த பேருந்துகள் நிறுத்தப்பட்டுருச்சு, திரும்ப அதை இயக்கப்படலை அப்படின்றதுக்காக சரி நம்ம ஒரு முன்னெடுப்பு எடுக்கலாம்னு சொல்லி ஒரு சரியாக 12 மாதங்களுக்கு முன்பு, 12-13 மாதங்களுக்கு முன்பு உங்கள் தொகுதி முதலமைச்சர் அந்த செயலி மூலமாக அதில் ஒரு நான் புகார் மனு தாக்கல் செஞ்சுருந்தேன். அதில் நான் சொல்லியிருந்தது பார்த்திங்கன்னா, வணக்கம், கொரோனா காலத்திற்கு முன்பு தேவகோட்டை கோயம்புத்தூர் மற்றும் கோயம்புத்தூர் தேவகோட்டை வழித்தடத்தில் 2 முன்பதிவு பேருந்துகள் இயக்கப்பட்டது. தற்போது கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேல் இந்த வழித்தடத்தில் முன்பதிவு பேருந்து சேவை நிறுத்தப்பட்டு தற்போது முன்பதிவு இல்லா பேருந்தாக தொண்டி தேவகோட்டை முதல் கோவை வரை இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் திட்டமிட்டு பயணம் செய்ய விரும்புபவர்களும் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்படுகிறது. சென்னைக்கு அடுத்த தொழில் நகரமாகவும் கல்வி நகரமாகவும் கோவை இருப்பதால் தேவகோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள அதிகப்படியான பொதுமக்கள், கல்லூரி பயில்பவர்கள், ஐடி நிறுவன பணியாளர்கள், கூலி தொழிலாளிகள் போதுமான போக்குவரத்து இன்றி சிரமப்படுகின்றனர். நேரடி பேருந்து கிடைக்காமல் அனைவரும் காரைக்குடி, பழனி ஆகிய பகுதிகளில் சென்று பேருந்து மாறி பயணம் செய்யும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். ஆகவே தேவகோட்டை, காரைக்குடி பகுதியிலிருந்து நேரடியாக முன்பதிவு பேருந்துகளை கோயம்புத்தூருக்கு மீண்டும் இயக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்படின்ற மனு வந்து நம்ம நெருங்கி ஓராண்டுகளுக்கு முன்பு நம்ம உங்கள் தொகுதி முதலமைச்சர், அதாவது தேதி பார்த்தீங்கன்னா சரியாக 21 ஜூன் 2023 நான் பதிவு பண்ணியிருந்தேன். டிஸ்பிளேல ஆகும் உங்களுக்கு இது. இது பதிவு பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து சம்மந்தப்பட்ட அந்த தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அந்த துறையின் கீழே தான் நம்ம நெடுந்தூர பேருந்துகள் இயக்குவது பற்றின கட்டுப்பாடு இருக்குது. அந்த பேருந்து துறையிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதில் கடிதம் தந்திருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு லிட் சென்னை 2 கடித எண் போட்டு, பெறுநர் காளிதாஸ் போட்டு, மொபைல் நம்பர் போட்டு, ஐயா பொருள் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வணிகம் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் தனிப்பிரிவு மூலம் பெற்ற தங்களது மனு பதில் அளிப்பது தொடர்பாக பார்வை உங்கள் தொகுதி முதலமைச்சர் மனு எண் போட்டு மனுவும் நாள் போட்டு 21/6/2023 பார்வையில் கண்ட மனு கிடைக்கப்பெற்றது. அதில் தாங்கள் கோரியிருந்த கோரிக்கை தேவகோட்டை மற்றும் காரைக்குடி பகுதியிலிருந்து நேரடி முன்பதிவு பேருந்துகளை மீண்டும் இயக்க கேட்டுக்கொள்கிறேன். இது கீழ்கண்டவாறு பதில் அளிக்கப்படுகிறது. தங்களுடைய கோரிக்கை குறித்த தக்க ஆய்வு மேற்கொண்டு ஆய்வு முடிவின் அடிப்படையில் தாங்கள் குறிப்பிட்ட கோரிக்கை மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இருந்தபோதிலும் தங்களது கோரிக்கை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க இயலாத சூழ்நிலை உள்ளது. எனவே தங்கள் கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்பது இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லி துணை மேலாளர் வணிகம் நகல் தனி அலுவலர் முதலமைச்சர் முகவரி அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை 2 அப்படின்ற ஒரு பதில் கடிதம் தந்திருக்காங்க. இந்த கடிதத்தில் குறிப்பிட்டது பார்த்திங்கன்னா, உடனடியாக எடுக்க முடியாது, உடனடியாக தங்கள் கோரிக்கையை நடவடிக்கையை மேற்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கொடுத்து நெருங்கி ஒரு வருடம் ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு நான் மறுபடியும் நான் கோயம்புத்தூர்லேருந்து தேவகோட்டை போக வேண்டிய, காரைக்குடி தேவகோட்டை போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட போது நான் கேள்விப்பட்டேன், நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி அரசு பேருந்து வந்து 2 சீட்டு 3 சீட்டு இருக்க மாதிரி 3+2 அந்த சீட்டு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பேருந்துகள் இயக்குறாங்க. இது வந்து ஆன்லைனில் முன்பதிவு இருக்குது அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இந்த பேருந்துகள் வந்து முன்பதிவு இல்லா பேருந்துகளாக தான் இயக்கப்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி நம்ம ஆன்லைனில் போய் செக் பண்ணும்போது 2 பேருந்துகள் காரைக்குடியிலிருந்து 2 பேருந்துகள், தேவகோட்டையிலேருந்து 2 பேருந்துகள் கோயம்புத்தூருக்கு இயக்கப்படுவதாக பகலில் ஒன்று இரவில் ஒன்று, 2 வெவ்வேறு வழித்தடங்கள், பழனி வழியாக ஒன்று, மதுரை வழியாக ஒரு பேருந்துன்னு சொல்லி 2 பகுதியிலும் காரைக்குடி தேவகோட்டை 2 பகுதியிலுமே இரண்டு இரண்டு பேருந்து, மொத்தம் 4 பேருந்துகள் இயக்கப்படுவதாக ஆன்லைனில் காட்டுனுச்சு. இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம செய்த மனுக்கு அப்புறம் தான் ஒருவேளை இந்த நடவடிக்கை எடுத்திருக்கார்களா, இல்லை இந்த பேருந்து இயக்கப்பட்டதுக்கு காரணம் ஒருவேளை நம்மளது மனுவும் ஒரு முக்கிய காரணமாக என்று யோசித்து பார்த்தபோது பார்த்திங்கன்னா, சமீபத்தில் நான் காரைக்குடியிலேருந்து கோயம்புத்தூருக்கு அதே பேருந்து நான் முன்பதிவு செஞ்சு வந்தேன். வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே காரைக்குடி பஸ் டிப்போ பக்கத்துலேயே முன்பதிவு செய்யக்கூடிய இடத்துல போட்டிருந்தாங்க. தினசரி முன்பதிவு பேருந்து இயக்கப்படுகிறதுன்னு போட்டு காரைக்குடி டு கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி பேருந்து ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வழித்தடம் நம்பரு எத்தனை மணிக்கு போகுது எல்லாம் டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. அது எந்த பஸ்ஸுன்றதை நம்ம டிஸ்பிளேயில் காட்டுறோம். நம்ம அது வேறு எந்த ரூட்டுக்கும் இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தேவகோட்டை அல்லது கோயம்புத்தூர், தேவகோட்டை அல்லது காரைக்குடி பகுதியிலேருந்து வேறு எந்த பகுதிக்கும் 3+2 இந்த பேருந்தில் முன்பதிவு பேருந்து இயக்கப்படவில்லை. கோயம்புத்தூருக்கு மட்டும்தான் இந்த பேருந்து இயக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன தோணுன்னா, ஒருவேளை நாம் போட்ட ஓராண்டுக்கு முன் நாம் போட்ட மனுவின் பின் விளைவு தான் அல்லது அந்த மனுவின் வெளிப்பாடு தான் இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் வெளியுது. ஒருவேளை அப்படி ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக உங்கள் தொகுதி முதலமைச்சர் அந்த துறைக்கும் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நம்ம கும்பகோணம் லிட் அந்த துறைக்கும் நம்ம நிச்சயம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல் வேறு யாராவது பேருந்துகள் உங்கள் பகுதியில் வந்து ஏதாவது முன்னாடி ஓடிக்கிருந்த பேருந்துகள் சரியாக ஓடவில்லை அல்லது அந்த தடம் நிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா, இல்லை புதுசாக உங்கள் பகுதிக்கு பேருந்துகள் இணைப்பு செய்து பிற பேருந்துகளே இல்லாத கிராமங்களுக்கோ இல்லை பகுதிகளுக்கோ வேணும்னா நீங்கள் தாராளமாக உங்கள் தொகுதி முதலமைச்சர் அந்த இணையதளத்தில் புகார் மனு தாக்கல் செய்யுங்க. புகார் மனுவோ கோரிக்கை மனுவோ நீங்கள் தாக்கல் செய்யுங்கள். எதிர்காலத்தில் நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கையில் இது போன்று எனக்கு அமைந்தது போல் தங்களுக்கும் நிச்சயம் அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.